வசம்பு சாஸ்திர ரீதியாக செல்வத்தின் அடையாளமாக கருதப்படுவதால் 6 மணிக்கு மேல் இதை யாருக்கும் தானமாக தரமாட்டார்கள். பசு நெய்யில் விளக்கேற்றி அந்த தீயில் வசம்பை நன்றாக சுட்டு அந்த கரியை நெய்யோடு சேர்த்து வசம்பு மை உருவாக்கப்படுகிறது. இந்த மையை உச்சந்தலையில் நெற்றியில் வைப்பதால் முகவசியம் ஏற்படுகிறது. தொழில் தொடங்கும்போது இந்த மையை வைத்துக்கொண்டு தொடங்கினால் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த வசம்பு மையை பயன்படுத்தும்போது காரியத்தடை நீங்கி எல்லா விஷயத்திலும் வெற்றி கிட்டும் என்று சொல்லப்படுகிறது. செல்வம் இருக்கும் இடமான நகை, பணம், சொத்து பத்திரம் போன்றவற்றில் ஒரு சிறு அளவு வசம்பை வைத்தால் அது செல்வத்தை மென்மேலும் ஈர்த்துத் தரும். வசம்பை பூஜை அறையில் வைத்தால் தெய்வீக சக்தி அதிகரிக்கும், குலதெய்வம் வசியம் செய்யப்படும். தீய சக்தி வீட்டில் அண்டாது. வீட்டில் கடன் தொல்லை தீர வசம்பு தீபம் ஏற்றுவது நல்ல பலனை தரும்.